நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த மாதத்துல தேவன் தன்னுடைய சபைக்கு அருளி செய்த வார்த்தை எழுப்புதல். அது குறித்து நாம இன்றைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யாத்திராகமம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் ரெண்டு. Exodus chapter thirty six verse two. பெசலெயேலையும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதலடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இந்த வசனத்துல எழுப்புதல்ன்ற வார்த்தை இடம்பெற்றிருக்குங்கிறத நேற்றைய தினத்திலே பார்த்தோம். இந்த வசனத்துடைய விளக்கத்தை இன்னைக்கு விரிவாக முதல்ல பார்க்கலாம். இந்த வசனத்துடைய துவக்கத்துல பெசலெயேலையும் அகோலியாபையும்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவங்களா இருக்கிறாங்க. பெசலெயேல் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு. இவர் பொண்ணுனாலும் வெள்ளினாலும் வெண்கலத்தினாலையும் ரத்தினத்தினாலையும் மரத்தினாலையும் விசித்திர வினோதமான சித்திர வேலைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. இவருக்கு இந்த ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் அருளி சகல விதமான வேலைகளை செய்யும்படி தேவ ஆவினால தேவன் தாமே நிரப்பியிருக்கிறாரு. அடுத்தபடியா அகோலியாபை எடுத்துட்டோம்னா அவர் தான் கோத்திரத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு. அவருக்கு போதிக்கும் வரத்தை தேவன் அருளி செய்திருக்கிறாரு. அவரையும் ஆசாரிப்பு கூடாரத்திற்கு தேவையான சித்திர வேலையும் சிற்ப வேலையும் மற்ற எல்லா வேலைகளும் செய்யும்படியாக தேவன் ஞானத்தினால் நிரப்புகிறாரு. இந்தபடியா இவங்க ரெண்டு பேரும் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இருக்கிறாங்க. இவங்களோடு சேர்ந்து வேலை செய்யும்படியாக மோசே சிலரை வரவழைக்கிறாரு. அவங்கள பற்றி தான் இந்த வசனத்துல அடுத்தபடியா சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதலடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இந்த வார்த்தைகளின்படி இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களையே கர்த்தர் ஞானத்தினால் நிரப்பியிருக்கிறாரு. இருதயத்துல எழுப்புதல் அடைகிறதுனா என்ன? கர்த்தருக்காக காரியங்களை நடப்பிக்கணும்னு சொல்லிட்டு தங்களோட இருதயத்துல ஒரு விழிப்பை உண்டு பண்ணினவங்க, தேவனுக்காக எதையாவது செய்யணுங்கிற ஆர்வத்தை உடையவர்களாக இருக்கிறாங்க. அவங்க சாதாரணமா அன்றாட வேலையை பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் அவங்களோட இருதயம் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுங்கிற எழுப்புதல் அடைந்ததாக இருக்கு. அப்படிப்பட்ட எழுப்புதலை இருதயத்துல அடைந்தவர்களுக்கே கர்த்தர் இந்த வேலைகளை செய்கிறதுக்கான ஞானத்தை தருகிறாரு. அவர்களையே மோசே வரவழைத்து பெசலெயேலோடும் அகோலியாபோடும் சேர்ந்து வேலை செய்யும்படி நியமிக்கிறாரு. இந்தப்படியாக இவங்களுடைய இருதயமே இவங்களை எழுப்பியிருக்குங்கிறத நாம இன்னொரு வசனத்தின் மூலமாகவும் தெரிந்து கொள்ளலாம். யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் எடுத்துட்டோம்னா, பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்.
இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி. அப்படி தங்களுடைய இருதயமே தங்களை எழுப்பினதாக இருக்கு. அது மாத்திரம் இல்லாம அவர்களுடைய ஆவியே அவர்களை உற்சாகப்படுத்தினதாக இருக்கு. அவங்களே ஆசாரிப்பு கூடாரத்திற்கு தேவையான வேலை செய்பவர்களாகவும் அதற்கான காணிக்கையை கொண்டு வருபவர்களாகவும் இருக்கிறாங்க. இந்தப்படியாக தங்களுடைய இருதயத்தை தாங்களே எழுப்பினவர்களும் தங்களுடைய ஆவியை தாங்களே உற்சாகப்படுத்தினவர்களும் தேவனுக்கு உகந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் மனப்பூர்வமா காரியத்தை நடப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்தப்படியான எழுப்புதலே நமக்குள்ளார இந்த நாட்கள்ல காணப்படணும். நாமும் தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரமான சபையை எழுப்பணும்னா முதலாவதாக நம்முடைய இருதயத்திற்குள்ளார எழுப்புதல் அடைந்தவர்களாக இருக்கணும். நாம தேவனுக்காக எதையாவது செய்து முடிக்கணுங்கிற வாஞ்சையோடு இருக்கணும். தேவனுடைய காரியத்துல ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கணும். தேவனுக்கான வேலைகளை செய்து முடிக்க நம்முடைய இருதயம் எழுப்பப்பட்டதாகவும் நம்முடைய ஆவி நம்மை உற்சாகப்படுத்துகிறதாகவும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தேவன் நம்மையும் இந்த எழுப்புதல்ல பங்கடைய செய்வாரு. நம்மையும் ஞானத்தினால தேவன் நிரப்புகிறவராக இருப்பாரு. அப்படியாக நிரப்பும் போது எழுப்புதலுக்காக இன்னும் நாம எல்லாம் செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்போம் இல்லையா? இந்த பகுதியில பெசலியேலும் அகலியாபும் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்களாக இருக்கிறாங்க. அப்படியாக இந்த நாட்கள்லயும் அநேக ஊழியக்காரர்கள் சில காரியங்களுக்காக தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்படுகிறவர்களாக இருக்கிறாங்க. அவர்களோடு இணைந்து இந்த எழுப்புதல்ல பங்கடையணுங்கிற ஆர்வம் நம்முடைய இருதயத்திற்குள்ளார எழும்பினதாக இருக்கணும். அந்தப்படியாக தேவனுடைய சபையை கட்டி எழுப்புவதற்காக முதலாவது நாம நம்முடைய இருதயத்துல எழும்பினவர்களாக இருக்கணும். இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக அவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த நாட்கள்ல உம்முடைய ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைக்காக உம்மால தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களோடு சேர்ந்து கொள்ள அநேகர் இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக இருந்திருக்காங்க தகப்பனே. அவர்களை உம்முடைய ஞானத்தினால நிரப்பி உம்முடைய வேலைக்காக கூட்டி சேர்த்தது போல இந்த நாட்கள்ல நாங்களும் முதலாவது எங்களுடைய இருதயத்துல எழுப்புதல் அடைந்த எங்களுடைய சபையின் எழுப்புதலுக்காக செயல்படுகிறவர்களாக இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, நாங்க தனி மனிதர்களாக எழுப்பப்படும் போதுதான் சபையாக ஒரு பெரிய எழுப்புதலை காண முடியுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக தேவரீர் எங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து எங்களுடைய இருதயத்துல எழுப்பப்பட்டவர்களாக, ஆவியில் எங்களை உற்சாகப்படுத்தி கொண்டவர்களாக எங்களை உம்பணிக்காக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.